மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்து இருக்குது. சிலைகள் வாங்கணும் அப்படிங்கிறதுல வர்றாங்க. அது என்னென்னா முறையான அளவுகள் படி நான் தெளிவாக செஞ்சுருக்காங்களா? சிற்பங்கள் நாளுக்கு நாள் சிற்பத்தோட நுணுக்கங்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை வந்து மேலும் மேலும் அதை வந்து வளர வைக்கணும். கர்ப்பகிரகம் என்ன அளவு இருக்குன்னா இந்த அளவு தான் சிலைகள் இருக்குன்னு முறைப்படி இருக்குது. இவ்வளோ தான் வைக்கணும். முன்ன இருந்த கலை நுணுக்கமெல்லாம் இன்றைக்கி கிடையாது. அதில் இன்றைக்கி நடைமுறை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிற்பிகள் வந்து ஒரு முடிவோ அவங்களோட ஒரு சின்ன ஒரு அடையாளங்களை வச்சு அவங்களோட முழு உருவத்தை செய்யக்கூடிய திறமைகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் சும்மா ஒரு படத்துக்கோ நாடகத்துக்கோ அது மாதிரிலாம் இல்லை, உண்மையான கதை தான் இதெல்லாம். இதை வந்து அவங்க இன்னைக்கு காலகட்டத்துக்கு அதெல்லாம் வெளிப்படையாக வரல, தெரியல. இது எல்லாமே அழிஞ்சு போய்கிட்டு இருக்குது. சிற்பங்களை சிற்பிகளையும் கொஞ்சம் நடைமுறைக்கு பழையோட நுணுக்கங்கள் கொண்டு வர அளவுக்கு எல்லாத்தையும் அந்த தமிழ்நாடு அரசு தான் நம்மளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து இதெல்லாம் வந்து அழிஞ்சு போகாமல் வளர்த்தணும். அரசாங்கத்து மூலியமாக ஒரு இடம், கல் வாங்குறதுக்கு உண்டான வசதிகள், இந்த மாதிரி ஒரு அடிப்படையான வசதிகளை செய்து கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் சிற்பிகளுக்கு வந்து ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும்.
ஹாய் ஹலோ நாமக்கல் மக்களை எல்லாருக்கும் வணக்கங்க. போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, துறையூர் ரோடு, அதாவது நாமக்கல்லேருந்து துறையூர் போகிற வழியில் இருக்கிற கூலிப்பட்டிங்கிற இடத்துல கந்தபுரி அப்படிங்கிற பிளேஸில் மரத்தாலான செய்யப்படுற சிற்பத்தை பற்றி தாங்க போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கரும்பாறை கற்களால் செய்யப்படுற சிற்பத்தை பற்றி தாங்க, அதாவது எண்ணற்ற சிற்பத்தை பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாறை சிற்பக்கலை அந்த கடையில் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். அங்கே இருக்கிற சிற்பத்துக்கு தான் நீங்கள்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ கடை உரிமையாளர்கள்ட்டயே நம்ம போய் என்னென்ன சிற்பங்கள்ல இருக்குது, இதெல்லாம் எவ்வளோ நாள் செஞ்சீங்க, அந்த ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம இப்போ கேட்க போகிறோம். கடை உரிமையாளர்கிட்ட போய் நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஓகே மக்களே, இப்போ நம்ம கடை உரிமையாளர்கிட்ட தான் நின்றுட்டு இருக்கிறோம். இவர்கிட்ட நம்ம என்னென்ன சிற்பங்கள் இருக்குது, பாறைகளால் செய்யப்பட்ட சிற்பங்கள் எத்தனை வகையில் இருக்குது, என்னென்ன சிற்பங்களை செஞ்சுருக்கீங்கன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார். இப்போ உங்கள் பேர், தொழில், இந்த தொழில் எப்போலேருந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எவ்வளோ வருஷமாக பண்ணுறீங்க, எல்லாமே சொல்லி என்னென்ன தெளிவாக மக்கள்கிட்ட சொல்லுங்கள் சார்.
வணக்கம். என் பேர் Jagadeshan. Jagadeshan சிற்பக்கலை கூடன்னு சொல்லிட்டு வச்சுருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 50-55 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊருக்கு வந்து இந்த சில தொழில் சில சிற்பங்கள் ஆரம்பித்தோம். கோவில் வேலைகள் எங்கள் பாட்டார் வந்து ஆரம்பித்தார். ஆரம்ப காலத்தில் அதுக்கு முன்னாடி வெறும் ஆட்டுக்கல் அம்மிக்கல் தான் இந்த ஏரியாவில் அடிச்சுக்கிட்டு இருந்தது. கோவில் வேலைக்கு எங்களோட பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் சதுர்வேத மங்கலம்ன்ட்டு அங்கே இருந்த வாக்கில் வந்து தான் இந்த ஊருக்கு வந்து நம்ம சிற்ப வேலையை ஆரம்பித்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் பல வகையில் வெளிநாடுகள், வெளியூர், வெளி மாநிலம் இது மாதிரி இடங்கள்ல எல்லா சிலைகளும் செய்து கொடுத்துட்ருக்கோம். கோவிலுக்கு தேவையானது, கார்டனுக்கு அழகு சிற்பங்கள், இது மாதிரி எல்லா வகையிலும் கோயில் கோபுரம், கல்லிலே கட்டுறது, இது மாதிரி வேலைகள்லாம் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நான் இப்போ என்னோடய அனுபவம் வந்து கிட்டத்தட்ட 35 வருஷமாக நம்ம இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்பா பாட்டா பாரம்பரியமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த தொழில் வந்து எத்தனை தலைமுறையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிறது எங்களுக்கே தெரியாது. அந்த காலத்தில் ராஜாக்கள் காலத்துலேருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோவில் சிற்பங்கள் இது மாதிரி வேலைகளை நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மற்றபடி பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கையில் செய்கிற வேலைகள் கையில் உளியை தட்டி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி மிஷின் எல்லா வகையிலையும் மிஷினரிஸ் வந்துருச்சு. மிஷின் வேலையை 99% வந்து மிஷின் தான். கை வேலைப்பாடுகள்னு பார்த்திங்கன்னா 1% தான் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. இப்போ கல் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து கொல்லிமலை அடிவாரத்தில் தான் நம்மளுக்கு தேவையான கல்லுகள்லாம் வருது சிற்பங்களுக்கு. அதையே நம்ம சிற்பங்களுக்கு என்ன தேவை, இந்தந்த வேலைக்கு இதுதான் வேணுங்கிற கல்லை நம்ம தேர்ந்தெடுத்து தான் கல்லை எடுத்து நம்ம சிலை செய்வோம்.
ஓகேண்ணா, இப்போ இவ்வளோ தூரம் நீங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. இப்போ அடுத்து என்னென்னா, இப்போ இந்த சிற்பக்கலையெல்லாம், இந்த சிற்பம்லாம் எப்படி இந்த கல்லை எவ்வளோ நாள் நீங்கள் செய்கிறீங்க, எவ்வளோ காலம் அதுக்காக எடுத்துக்குது, அது இல்லாமல் என்னென்ன சிற்பங்கள்லாம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க, என்னென்ன வடிவங்கள் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, எல்லாத்தையும் எங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து இப்போ உங்களுக்கு சாதாரணமாக வீட்டு தேவைகளுக்கு உண்டான ஒரு அம்மிக்கல், ஆட்டுக்கல், திருவை இந்த மாதிரி இதுவும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து இப்போ கோவில்களுக்கு தேவையான கல் சிலைகள். கல் சிலைனா சாதாரணமாக ஒரு விநாயகர் எடுத்தோம் அப்படின்னம்னா ஒரு அடி சிலை செஞ்சோம்னா ஒரு 4 நாளில் வேலை பார்க்கலாம். இதே வந்து ஒரு 2 அடி 3 அடி சிலைகள் நம்ம செய்கிறோம் அப்படின்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஆகும் அதை வேலை தீர்மானம் முடிக்கிறதுக்கு. இப்போ மாரியம்மன் சிலை, காளியம்மன், கருப்பனார் சிலை, ஆஞ்சநேயர் சிலை, இது மாதிரி ஒவ்வொரு சிலைகளுமே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி உயரத்துக்கு இப்போ சிலையோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நாட்கள் ஆகும். இப்போ சிலையை ஒரு 5 அடி 6 அடி பண்ணுறோம் அப்படின்னம்னா அதுக்கு ஒரு 10 நாள், ஒரு மாதம், 2 மாதம் இது மாதிரி. இப்போ சமீபமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சிலை ஹரித்வாருக்கு நம்ம செஞ்சு கொடுத்தது இங்கேருந்து தான் போச்சு, நம்ம தான் பண்ணணும். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12-13 அடி சிலை. அது கரெக்டாக ஒரு 3 மாதத்துலேயே கொஞ்சம் டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி அனுப்பிச்சி விட்டோம். அங்கே போய் கொஞ்சம் அதாகி மறுபடியும் மறுபடியும் சிலையை அங்கே சிலையை இது பண்ணி வச்சுட்டாங்க. அது மாதிரி இப்போ பிற சிவலிங்கம், நந்தி, பெரிய கோவில்களுக்கு இது மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு வெளியில் கொடுத்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கோவில்களுக்கு தேவையான துவாரபாலகர், இந்த மாதிரி எல்லா சிலைகளுமே வந்து நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ எப்படின்னா ஒரு கோவில் செய்கிறோம் அப்படின்னோம்னா ஒரு கர்ப்பகிரகத்துக்கு என்ன உயரம் சிலை வைக்கணுங்கிற ஒரு முறைப்படி கணக்கு இருக்குது. அது பிரகாரம் வைக்கணும். நம்ம இன்றைக்கி எது வேணால் நம்ம வைக்கலாம், எவ்வளோ உயரம் வேணால் வைக்கலாம் அப்படிங்கிறத சில பேர் விவரம் தெரியாமல் செய்கிற வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் முறை பிரகாரம் இவ்வளோ தான் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அது பிரகாரம் தான் நம்ம சிலைகளை செய்யணும். அப்படி வைக்கும் போது தான் அந்த பூஜை எல்லாமே வந்து கரெக்டாக நம்ம நடக்கும்போது அதுக்குண்டான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும்.
சரிண்ணா, இப்போ இங்கே என்னென்ன சிலை இருக்குது? இப்போ நம்ம இடத்துல நமக்கு பின்னாடியே இப்போ நிறையா சிலைகள் இருக்குது, பார்த்தாலே தெரியுது. இப்போ இந்த சிலைகள்லாம் என்னென்ன சிலை இருக்குன்னு எங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்படியே காமிச்சே சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இது வந்து விநாயகர் சிலை. இதோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா 3 அடி.
இது காளியம்மன் சிலை, உங்களோட உயரம் வந்து உங்களுக்கு 2.5 அடி. பாலமுருகன் இந்த சிலையோட உயரம் வந்து உங்களுக்கு 2 அடி. அதே மாரியம்மன் உங்கள் சிலையோட உயரம் உங்களுக்கு 2.75 அடி. அது துவார பாலகர், அந்த லாஸ்ட்டில் இருக்க துவார பாலகர். அதுக்கு பின்னாடி அங்கே இருக்கிறது சிவலிங்கம். அங்கே சிவலிங்கம் அவங்க உயரம், சிவலிங்கம் உயரம் 1.5 அடி உயரம் இருக்கும். அது வந்து உங்களுக்கு கருப்பனார் சிலை, அது 2.25 அடி. அதுக்கு பக்கத்தில் வலம்புரி விநாயகர், அந்த துதிக்கை வலது பக்கம் இருக்கும்போது அது வலம்புரி விநாயகர். அதுக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயர் சிலை, அது மேலே பக்கத்தில் மதுரை வீரன் சிலை, அதுவும் பாலமுருகன் சிலை, அது 2.5 அடி உயரம் இருக்குது. கீழே பெருமாள், வரதராஜ பெருமாள் சிலை, இதுவும் கருப்பனார் சிலை தான். இது வந்து அம்பாள் நின்ன ரூபத்தில் பூச்செண்டு கையில் பிடிச்சாப்புல அம்பாள் சிலை. இது கல்லிலேயே செய்த கோவில். இப்போ இது சின்னதாக நம்மளுக்கு வந்து ஒரு 3க்கு 3 சைஸில் பண்ணியிருக்கோம். இதில் வந்து விநாயகர் சிலையோ வேறு எதுவும் கார்டனில் நம்ம வைக்கிறோமோ இது மாதிரி எல்லா சிலைகளும் உள்ளே நம்ம வச்சுக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம்னு வைங்களேன். இது
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி இருக்கிறது கோவில் சிலை. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த கோவில் சிலை எவ்வளோ அருமையாக பிரம்மாண்டமாக செதுக்கியிருக்காங்கன்னு. இந்த சிலையை செதுக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆச்சுன்னா, இது இப்போ நம்ம வீட்லேயும் வச்சுக்கலாம், கோவில்லையும் வச்சுக்கலாம், வீட்லேயும் வச்சுக்கலாம், கோவில்லையும் வச்சுக்கலாம்.
கோவில்லையும் வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம இங்கேருந்து எப்படி இதை எடுத்துகிட்டு போவோம், அங்கே போய் எப்படி ஷிஃப்ட் பண்ணுறது, அது எல்லாமே தெளிவாக சொல்லிடுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் நம்மளுக்கு வந்து கோவிலுக்கும் அமைக்கிறோம், சில இடங்களில் வீடுங்களுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி எனக்கு மண்டபம் மாதிரி செட் பண்ணி கொடுங்க, அதில் நம்ம சிலைகள் நம்ம செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இது என்னென்னு கேட்டிங்கன்னா சின்னது பார்ட் பார்ட்டாக ஒவ்வொரு பீஸாக நம்ம இங்கே செஞ்சிடறோம். ஒவ்வொரு இது ஒரு பீஸ் தூணுன்னா தூணு, ப்ளஸ் அதுக்கு மேலே உள்ள ஸ்டெப்பு தனியாக, கீழே வர்ற பாட்டம் இது தனித்தனியாக பண்ணுறோம். இது தனித்தனியாக பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து செஞ்சு அந்த இடத்துக்கு நம்ம வண்டியை வச்சு எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு பீஸாக சேர்த்து ஒவ்வொன்றுமே ஃபிட் பண்ணுறதா டோட்டலாக உங்களுக்கு மண்டப அமைப்பு வருது. அது மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். கீழே பேஸ் போட்டு அதுக்கு மேலே ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணி கொடுத்துருக்கோம். கோயிலுக்காக இருந்தாலும் சரி, வீடுகளுக்காக இருந்தாலும் சரி. இப்போ கோவிலாக இருந்தாலும் அந்த எந்த இடத்துல என்ன அமைப்பு பண்ணணுங்கிற ஒரு கணக்கு அளவு பிரகாரம் தான் பண்ணணும். நம்மளாக எடுத்தோன்னு பெருசாகவும் சின்னதாகவும் பண்ண மாட்டோம். இந்த இடத்துக்கு எவ்வளோ வைக்கணுங்கிற கணக்கு பிரகாரம் தான் செய்வோம். அது மாதிரி இந்த விநாயகர் சின்னது, இது சின்ன சைஸு மண்டபத்தோடு இருக்கிறது வீடுகளில் வைக்கிறது. வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி விநாயகர் ஒரு சின்னதாக மண்டபம் போட்டு அது மாதிரி வேணுமாங்க, அது மாதிரி செக்ஷன் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்னு வைங்களேன். இதுக்கு மேலே வந்து மண்டபத்துக்கு மேலே கல்லிலேயே கோபுரம் அந்த மாதிரி இது கோபுரம் இல்லை, இனிமேல் தான் பண்ணணும். இது வந்து கோபுரம் வந்து நம்ம கல்லிலேயே வச்சு செஞ்சு கொடுக்குறா இருந்தாலும் கல்லிலேயே பண்ணுவோம், இல்லை சிமெண்ட்டில் பண்ணுறதா இருந்தாலும் சிமெண்ட்லேயும் வச்சு பண்ணி கொடுப்போம்னு வைங்களேன்.
ஒரு கோவில், எந்த கோவில் போனாலுமே அங்கே ஒரு நவகிரகங்கள் இருக்க தான் செய்யும். அந்த நவகிரகங்கள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. எவ்வளோ அற்புதமாக சிற்பங்களாக செஞ்சுருக்காங்க. இதை பற்றி அவர்கிட்ட என்ன எப்படி செஞ்சீங்க, இதில் என்னென்ன தெய்வங்கள் இருக்குன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நவகிரகம் வந்து மொத்தம் 9 நவகிரகங்கள். 9 நவகிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து சூரியன் இருப்பார். சூரியன் சென்டரில் சூரியன் இருப்பார். அதுக்கு அடுத்தது சந்திரன், இந்த கார்னரில் சந்திரன். அது பேலே கீழேயே ஒவ்வொன்றுக்கும் பீடத்தில் பேர் எழுதியிருக்கும் சந்திரன். அதுக்கு பக்கத்தில் இருக்கவர் சுக்கிரன்.
அதுக்கு பக்கத்தில் இருக்க புதன். இவர் வந்து செவ்வாய். செவ்வாய் முருகனோட ஆதிக்கம் உள்ளவர் செவ்வாய். இவங்க வந்து குரு பகவான் சென்டரில் இருக்கிறது. அந்த கார்னர் இருக்கிறது ராகு பகவான். இது சேர்ந்தது தான் 9 நவகிரகம் நம்மளுக்கு.
ஓகேண்ணா, இப்போ எல்லாமே எங்களுக்கு தெளிவாக சொன்னீங்க இது வரைக்குமே. இப்போது மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு இருக்கா? நான் சிற்பக்கலை வாங்குறதுக்கும் ஆன்மீகம் மேலே இந்த சிற்பம் கலை மேலெல்லாம் விருப்பம் இருக்குங்களா? வந்து நிறைய பேர் கஸ்டமர்ஸ்லாம் கடைக்கு வராங்களா? மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இல்லை, மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்து இருக்குது. சிலைகள் வாங்கணும் அப்படிங்கிறதுல வர்றாங்க, நிறையா பேர் வர்றாங்க. அதை வாங்கணும்னு வர்றாங்க அப்படின்னா அது என்னென்னா முறையான அளவுகள் படி நான் தெளிவாக செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்து வாங்குறது தான் பரவாயில்ல. ஏன்னா சில இடங்களில் வந்து எங்கே ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுல பார்த்து வாங்குறாங்களே தவிர அது தொழில் நுணுக்கங்கள் இருக்கா, முறைப்படி செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து வாங்கணும். அதுதான் மெயின். ஏன்னா ஒரு கோவில் பண்ணுறோம் அப்படின்னம்னா கோவிலில் வந்து என்ன அளவு கர்ப்பகிரகம் என்ன அளவு இருக்குன்னா இந்த அளவு தான் சிலைகள் இருக்குன்னு முறைப்படி இருக்குது, இவ்வளோ தான் வைக்கணும் அப்படிங்கிற சாஸ்திரம் அளவுகள்லாம் இருக்குது. அது பிரகாரம் எடுத்து வைக்கிறது தான் எல்லாத்துக்கும் நல்லது, ஊருக்கும் நல்லது. இதை வந்து நம்ம தெளிவாக செய்யணும். ஏன்னா 10 ரூபா சிலைகள் ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லி பார்த்து எடுக்க வேண்டாம். வேலைகள் நல்லா இருக்கணும், முறையான இருக்கணும். ஏன்னா காலகாலத்துக்கு இருக்க வேண்டியது, பல காலத்துக்கு இருக்க வேண்டியது, அழியாத பொருள். அதனால் முறையான வேலைப்பாடுகள் இருக்கிறத செஞ்சு வச்சாங்கன்னா ஊருக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. அது மாதிரி செஞ்சு வைக்கணும், அவ்வளோதான்.
ஓகேண்ணா, இப்போ நீங்கள் தெளிவாக சொன்னீங்க. அதே மாதிரி மக்கள்லாம் இந்த சிற்பக்கலைகள்லாம் முன்னே இருந்ததை விட இப்போ இருந்ததுக்கும் இனி வரப்போகிற காலத்துக்கும் எப்படி இருக்குது? இது அழியிற கட்டத்தில் இருக்கா இல்லை வளர்கிற கட்டத்தில் இருக்கா? அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சிற்பக்கலைகள் வந்து அதுக்கு முன்ன இருந்த கலை நுணுக்கமெல்லாம் இன்றைக்கி கிடையாது. அதில் இன்றைக்கி நடைமுறை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து என்னென்னு அந்த காலத்தில் வந்து சிற்பிகள் வந்து அவங்கவுங்க திறமைகளை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. திறமை என்னவோ அதுதான் தவிர பணம் இவ்வளோ பணம் இவ்வளோதான் அப்படிங்கிற கான்செப்ட் இல்லை. அந்த காலத்தில் ராஜாக்கள் காலத்தில் சிற்பிகளுக்கு என்ன தேவைகளோ அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. அவங்களோட முழு திறமையை காமிச்சாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பணங்கிற ஒரு இதில் வந்து சரி இந்த வேலைக்கு இவ்வளோ கூலி ஆகுது இது போதும் அப்படிங்கிறதுனால தொழிலோட நுணுக்கங்கள் எவ்வளோ மறைஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு. ஏன்னா இப்போ இன்றைக்கி செய்யறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு கரெக்டான ரைட்டு இதுக்கு இவ்வளோ கூலி ஆகும் கொடுத்து பண்ணுறது பண்ணுறாங்க. சரி போதும், இந்த அளவுக்கு வேலை இருக்கா போதும், அவ்வளோ காசு இருந்தால் இது செஞ்சால் போதும் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்கறனால சிற்பங்கள் நாளுக்கு நாள் சிற்பத்தோட நுணுக்கங்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை வந்து மேலும் மேலும் அதை வந்து என்னன்னா வளர வைக்கணும். நம்மளோட இளைஞர்கள்ட்ட, நம்ம தொழில் கற்றுக்கிறவங்கள்ட்டையும் அந்த முழுமையான அளவு முறைகளையும் சொல்லி கொடுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்கு உண்டான இன்றைக்கி மகாபலிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு இது மாதிரிலாம் இருக்குது. இருந்தாலும் 90% வந்து இன்றைக்கி அதில் ஈடுபாடு அதிகமாக இருந்து போகிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. அனுபவ ரீதியாக கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த அனுபவ ரீதிங்கிறது வந்து முழுமையாக யாரும் கற்றுக்கிற மாதிரி இன்றைக்கி காலகட்டங்களில் என் கண்ணுக்கு எட்டின வரைக்கும் சரியாக தெரியல. இருந்தாலும் அளவு முறைகள் முழுமையாக கற்றுக்கிட்டு தான் இதை செய்யணும் வேலைகள். அப்போ தான் வந்து செய்கிறவங்களுக்கும் ஒரு நல்லது, வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் ஒரு நல்லது.
இது எதிர்காலத்தில் என்ன மாதிரி சூழ்நிலையை உருவாக்கும்னா அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எதிர்காலத்தில் வந்து சிற்பங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதோட நுணுக்கங்கள் அந்த காலத்தில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தலை முடியை வச்சு அங்கே அம்சங்களை வந்து இப்படி தான் இருக்குங்கிற வந்து எதை வச்சு சொன்னாங்க அப்படின்னா, இது எல்லாமே வந்து அனுபவ ரீதியாக ஒரு எப்படி இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஜாதக கட்டத்தை பார்த்தோன்னா அவங்களோட வாழ்க்கை முறைகள் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கும் போது எப்படி சொல்கிறோமோ, அதே மாதிரி ஒரு சிற்பிகள் வந்து ஒரு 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 முடியவோ அவங்களோட ஒரு சின்ன ஒரு அடையாளங்களை வச்சு அவங்களோட முழு உருவத்தை செய்யக்கூடிய திறமைகள்லாம் இருந்துச்சு, கண்டிப்பாக இருந்துச்சு. அதெல்லாம் சும்மா ஒரு படத்துக்கோ நாடகத்துக்கோ அது மாதிரிலாம் இல்லை, உண்மையான கதை தான் இதெல்லாம். இதை வந்து அவங்க இன்னைக்கு காலகட்டத்துக்கு அதெல்லாம் வெளிப்படையாக வரல, தெரியல. இது எல்லாமே அழிஞ்சு போயிட்டு இருக்குது. இதுதான் இன்னும் வருங்காலத்தில் என்ன ஆகுங்கிறது தெரியல, சரியாக சொல்ல முடியல. இருந்தாலும் இதை வளர்த்தணும். சிற்பங்களை சிற்பிகளையும் கொஞ்சம் நடைமுறைக்கு பழையோட நுணுக்கங்கள் கொண்டு வர அளவுக்கு எல்லாத்தையும் அந்த தமிழ்நாடு அரசு தான் நம்மளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து இதெல்லாம் வந்து அழிஞ்சு போகாமல் வளர்த்தணும்.
ஓகேண்ணா, இப்போ அரசாங்கம் பற்றி இதை வரைக்கும் தெளிவாக சொன்னீங்க. அரசாங்கம் உங்களுக்கு இப்போ எவ்வளோக்கு நிறைய பேர்த்துக்கு நல்லது பண்ணிகிட்டு இருக்காங்க அரசாங்கம். அதே மாதிரி உங்களோட கலைக்கும் உங்களோட சிற்பக்கலைக்கும் உங்களுக்கு என்னென்ன அரசாங்கம் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதை பற்றி உங்கள் கோரிக்கை என்னங்க?
அரசாங்கம் வந்து நம்ம சிற்பிகளுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சலுகைகள் என்னென்னா, ஒரு இடம் அவங்களுக்கு தொழில் செய்கிறதுக்கு. இப்போ வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம துறையூர் ரோட்டில் கிட்டத்தட்ட 60 வருஷமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஓரத்தில் பண்ண முடியாத சூழ்நிலைகள். இப்போ ஓரளவுக்கு வசதி இருக்கவங்க வந்து உள்ளுக்குள்ளே இடம் வச்சு நம்ம பண்ணுவாங்க. இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல பண்ண முடியாது, வேறு இடங்களில் வாடகை பிடிச்சி செய்வாங்க. சில இடங்கள் முடியாதவங்க சரி என்னடா தொழில் பண்ணுறது, வேறு வாரத்துக்கு சம்பளத்துக்கு போகணுங்கிற கான்செப்டில் வருவாங்க. அது மாதிரி ஒரு சிற்பிகள் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு அரசாங்கத்து மூலியமாக ஒரு இடம், கல் வாங்குறதுக்கு உண்டான வசதிகள், இந்த மாதிரி ஒரு அடிப்படையான வசதிகளை செய்து கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் சிற்பிகளுக்கு வந்து ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அவங்க அடுத்தடுத்து நம்ம தொழில் செய்யணுங்கிற ஒரு ஆர்வங்களும் இன்னும் மேற்கொண்டு வரும். அந்த வசதிகளை மட்டும் அரசாங்கம் கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும் சிற்பிகளுக்கு.
ஓகேண்ணா, இவ்வளோ தூரம் எங்களுக்காக உங்கள் டைமை செலவு பண்ணி இவ்வளோ தூரம் தெளிவாக எங்களுக்கு விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. எங்கள் சார்பாகவும் எங்கள் கிங் குழுமம் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
ஓகே மக்களே, இது வரைக்குமே நம்ம என்னென்ன நன்மைகள் என்னென்ன தீமைகள்னு அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இனி சிற்பக்கலை பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்திலேருந்தே நல்லா விளங்கிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு மாதிரியாக தான் போயிட்டுருக்கு. இனி வரப்போகிற காலத்தில் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியல. அதனால இந்த சிற்பக்கலை, இந்த புனிதமான கலையை நம்ம தான் வளர்க்கணும். இது எல்லா மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு விழிப்புணர்வாக இருந்து நம்ம இதை இன்னும் மேல் மேலும் வளர்த்தணும்னு என் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை நம்ம கைவிட்டுறக்கூடாது. இனி வரப்போகிற சங்கதிகளுக்கு இந்த சிற்பக்கலை பற்றி நல்லா தெரியணும். இது மேல் மேலும் வளர்ந்து வரணும். இது மூலிமா நிறைய மக்கள் பயனடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஓகே மக்களே, இதே மாதிரி இனி ஒரு நல்ல வீடியோவில் இதே மாதிரி நல்ல தொழில்நுட்பத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.